தம்பி, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்த நகை இதுல இருக்குன்னு நான் சொல்ல வரல. ஒரு செயின் திருடனை பிடிச்சோம், அவன்கிட்ட இருந்து இத்தனை செயின் சிக்கி இருக்கு. இதை எங்கெங்க அடிச்சான்னு அவனுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. அதனால இதுல ஏதாவது ஒரு செயினை பார்த்து இதுதான் எங்க செயின்னு சொல்லுங்க. அதுல உங்க பேரை போட்டு எடுத்து வச்சிருவோம். திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ கோர்ட்ல கூப்பிடுறப்ப வந்து ஆமாங்கய்யா எங்க செயின் இதுதான்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு பெட்டர் மாஸ் லைட்டர் தான் வேணும்னு சொன்னா என்ன தம்பி அர்த்தம்? நல்லா பாருங்க தம்பி, இருக்கிறதுல எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை பார்த்து செலக்ட் பண்ணுங்க.
என்னண்ணே ஏதோ நகை கடையில் பார்க்க சொன்ன மாதிரி பார்க்க சொல்றீங்க?
வேற வழி இல்லை தம்பி. உங்களோடது 10 பவுன் நகைன்னு சொல்றீங்க. வேணும்னா இதுல எது அதிகமா இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு சீக்கிரமா கேச முடிங்க. சட்டு புட்டுன்னு பார்த்து எடுங்க. என்ன தம்பி பார்த்துட்டீங்களா இல்லையா? வேகமா பாருங்க தம்பி. உங்களை மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுத்த எல்லாருக்கும் ஃபோன் பண்ணியிருக்கேன். எல்லாரும் வந்துட்டாங்கன்னா எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லி இது கூட கிடைக்காது தம்பி. சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா பார்த்து எடுத்துக்க.
இல்லை சார், எனக்கு இந்த நகை வேணாம்.
புரியல தம்பி.
நான் கம்ப்ளைண்ட் கொடுத்த தாலி கொடி இதில் இல்லை சார். எனக்கு என்னோட நகை கிடைச்சதுன்னா நான் வாங்கிக்கிறேன். இல்லைன்னா எனக்கு வேற எந்த நகையும் வேணாம் சார். இது யார் எந்த சூழ்நிலையில பறி கொடுத்ததோ தெரியல. அவங்க அதை பறி கொடுத்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ தெரியல. அது திரும்ப கிடைச்சிடும்னு எவ்வளோ நம்பிக்கையோட காத்திருப்பாங்களோன்னு தெரியல. இதை தாண்டி இன்னொருத்தவங்களோட நகையை ஏன் நகைன்னு சொல்லி வாங்கிட்டு போக மனசு வரல சார்.
யோ, என்னையா பொழைக்க தெரியாத ஆளா இருக்க?
நான் பொழைக்க தெரியாத ஆளாவே இருந்துட்டு போறேன் சார். வேற யாரோ ஒருத்தவங்களோட நகையை வாங்கிட்டு போயிட்டு காலம் பூரா குற்ற உணர்ச்சியோட என்னால் வாழ முடியாது சார்.
என்ன தம்பி சொன்னா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? உங்க நகையெல்லாம் கிடைக்காது தம்பி. நான் ஒரு விஷயம் சொல்றேன், ஆனா முடியாதுன்னு இப்படி அடம் பிடிக்கிறீங்களே. புத்திசாலித்தனமா எதையாவது உன்னை பார்த்து எடுத்துட்டு போங்க தம்பி.
இல்லை சார், வேணாம்.
செல்வம்,
அம்மா
என்னையா சொல்றாங்க?
பேசிட்டு இருக்காங்க மேடம்.
சீக்கிரம் முடிச்சு அனுப்பிச்சு விடியா, மத்தவங்களுக்கெல்லாம் காட்ட வேண்டாமா?
ஆ, டைம் ஆயிடுச்சு, எடுங்க தம்பி. சீக்கிரம் பார்த்து எடுத்து போங்க தம்பி, மேடம் என்ன கத்துவாங்க.
இல்லை சார், எனக்கு வேணாம்.
தம்பி என்னையா சொல்றாரு?
அது ஒன்றும் இல்லை மேடம், தம்பியோட நகை இதில் இல்லையா, அதான்.
ஓ, அந்த நகையே தான் வேணுமாமா அவருக்கு?
ஆமாம் மேடம், எனக்கு என் நகை தான் வேணும். கிடைச்சா கூப்பிடுங்க, வந்து வாங்கிக்கிறேன். இல்லைன்னா வேணாம் மேடம்.
அப்ப இடத்த காலி பண்ணு. உனக்கு ஓ நகை தான் வேணும்னா உன் நகை கிடைச்சா சொல்லி அனுப்புறோம், அப்ப வந்து வாங்கிட்டு போ.
என்ன பாக்குற? உன் நகைய மட்டும் தேடி கண்டுபிடிக்கிறது தான் எங்க வேலை நினைச்சியா? ஏதோ போனா போகுது பாவம்னு பார்த்து நகையை எடுத்துக்க சொன்னா உனக்கு ரொம்ப தாண்டா ஏத்தம். இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ, உன் நகையெல்லாம் உனக்கு கிடைக்காது. இதுல இருந்து எதையாவது ஒண்ணு எடுக்கிறதா இருந்தா எடுத்துட்டு போ, இல்லைன்னா ஆயுசுக்கு உன் நகை வரும்னு கனவு காணாத.
பரவாயில்ல மேடம், என் நகை எப்போ கிடைக்குதோ அப்போ வந்து வாங்கிக்கிறேன்.
அப்ப சரி, நீ கிளம்பு.
அண்ணா வாண போலாம்.
கிளம்பு.
இந்த சவாலில் நான் ஜெயிப்பேன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா பெட்டியில் இருக்கிற துணியை பீரோல வைங்க, இல்லைன்னா உங்க இஷ்டம்.
என்னையா நாட்ரஸா, என்ன ஒரே யோசனையா நடந்துகிட்டு இருக்கவன்?
இல்லப்பா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரணும்னு சொன்ன பயல்களா இன்னும் ஆளை காணோம். அதான்ப்பா ஒரே யோசனையா இருக்கு.
நீ எதையும் யோசிக்காதயா. அவங்களே ஃபோன் பண்ணி வந்து வாங்கிக்கணும் தானே சொன்னாங்க. அப்புறம் என்ன, வெற்றி வரும்போது கண்டிப்பா தாலி கொடியோட தான் வருவேன். நீ எதையும் யோசிக்காம கொஞ்சம் அமைதியா உட்காரியா.
ம்.
என்ன சின்னம்மா, போனவங்க இன்னும் ஆளை காணோம். என்ன நடந்துச்சுன்னு ஒன்னும் தெரியலையே.
நம்பிக்கையோட இருப்போம் ஈசு. எனக்கு நல்ல கருணாக்கு, நான் சொன்னா கண்டிப்பா பலிக்கும். நான் சொல்றேன், அவளுக்கு அந்த தாலி கொடி கிடைக்கவே கிடைக்காது. நீ கவலையே படாத. ஊர்ல திருடு போன எல்லா நகையும் கிடைச்சிரும். ஆனா அந்த மலரோட தாலி கொடி மட்டும் கிடைக்கவே கிடைக்காது. நீ வேணா பாரேன்.
சும்மா ஏதாவது சொல்லாத பவுனு.
நான் தான் கருணாக்குன்னு சொல்றேன்ல, நான் சொன்னா கண்டிப்பா நடக்கும். அப்படி நான் சொல்றது மட்டும் நடந்துச்சுன்னா நீ என் வாய்க்கு சக்கரை அள்ளி போடணும், பாத்துக்கோ.
சின்னம்மா, வெற்றி வந்துட்டான்னு நினைக்கிறேன். பைக் சத்தம் கேக்குது.
வாங்க வாங்க போய் பார்க்கலாம்.
வா வா.
வெற்றி, என்னையா என்னையா இம்புட்டு நேரமாகி போச்சு? நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருந்துச்சோ?
வெற்றி, இப்ப 1:30லேருந்து 4 வரைக்கும் நல்ல நேரம் தாயா. தாலி கொடியை மலர் கையில கொடுத்து சாமி படத்துக்கு முன்னால வச்சு நல்லா சாமியை கும்பிட்டு மலர் கழுத்துல போட்டு விடியா.
வெற்றி, என்னாச்சியா? ஐயா இம்புட்டு தூரம் கேட்டுக்கிட்டே இருக்காரு, ஏன் ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்க?
சின்னம்மா, விஷயம் நமக்கு சாதகமா தான் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
எதை வச்சு சொல்ற ஈசு?
அவ முகத்தை பார்த்தாலே தெரியல எப்படி உசிரே இல்லாம வாடி போய் கிடக்குதுன்னு பாருங்க.
ஐயா வெற்றி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லியா? போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனீங்களா? தாலி கொடி கிடைச்சா இல்லையா?
போனோங்கய்யா. அங்க அவங்க ஒருத்தனை பிடிச்சு வச்சு அவங்ககிட்ட இருந்து மீட்டின நகையெல்லாம் காட்டினாங்கய்யா.
என்னையா அதுல மலரோட தாலி கொடி இருந்துச்சா இல்லையா? என்ன வெற்றி, இருந்துச்சா இல்லையா?
இல்லப்பா.
என்னையா சொல்ற?
ஆமாப்பா, அங்க அவங்களோட தாலி கொடி இல்லை.
போலீஸ்காரங்கிட்ட சொன்னியா இல்லையா? அவங்க என்னையா சொல்றாங்க?
அதே நகை திரும்ப கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாம்பா. இங்கே இருக்கிற ஏதாவது ஒரு நகையை இதான் என் நகைன்னு எழுதி கொடுத்துட்டு திங்கக்கிழமை கோர்ட்டுக்கு வந்து ஆமான்னு அடையாளம் சொல்லி வாங்கிட்டு போக சொன்னாங்கப்பா. ஆனால் வெற்றிக்கு அதில் உடன்பாடு இல்லைப்பா. எப்படிண்ணே வேற ஒருத்தருடைய நகையை நம்ம நகைன்னு சொல்லி மனசார வாங்கிட்டு வர்றதுன்னு வேணான்னு சொல்லிட்டான்ப்பா.
என்னோட தாலி கொடி கிடச்சதுன்னா கூப்பிடுங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன், எனக்கு வேற யார் நகையும் வேணான்னு சொல்லி நேர்மையாக சொல்லிட்டு வந்துட்டான்ப்பா.
இம்புட்டு சிக்கல்லையும் என் பேராண்டி எம்புட்டு நேர்மையா நடந்திருக்கான். உன் நல்ல மனசுக்கு ஏன்டா இப்படிலாம் நடக்குது?
சின்னம்மா, சின்னம்மா, பாத்தீங்களா?
ஈஸ்வரி,
அப்பா, இப்ப நாங்க சிரிக்க வேண்டிய நேரம். இனிமே எங்களை அடக்கி வைக்கணும்னு பாக்காதீங்க. என்னமோ பெருசா நல்லவங்க சொன்னா நடக்கும், இந்தா உடனே தாலி கொடி கிடைச்சிருச்சு பாருங்கன்னு எங்க கிட்ட சவால் விட்டீங்கல்ல. உங்க மூஞ்சி கொண்டு போய் எங்க வச்சுக்குவீங்கன்னு கேட்டீங்க. இப்போ நீங்க எங்க வச்சுப்பீங்க? இப்பவாச்சும் தெரிஞ்சுக்கோங்க, ஊர்ல திருட்டு போன எல்லா நகையும் கிடைச்சிருச்சான். ஆனா இவளோட தாலி கொடி மட்டும் கிடைக்கலையாம். அப்போ எப்பேற்பட்ட ராசிக்காரியா இருப்பான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுக்கு தான் சொல்றோம், நாங்க சொல்றது நடக்கதான் போகுது. நீங்க வேணா பாத்துட்டே இருங்களேன், இன்னும் 5 நாள்ல என்ன நடக்க போகுதுன்னு. பத்தாததுக்கு வெற்றியோட சேர்ந்து நீங்களும் எங்களுக்கு சவால் விட்டீங்கல்ல. உங்க மருமகளை பெட்டி படுக்கையோட கூட்டிட்டு போய் உங்களோட ஃப்ரெண்டு வீட்ல விட்டுட்டு வரத்துக்கு தயாரா இருங்க.
அடியே பவுனு,
சித்தி,
நீ சொன்னது பளிச்சிருச்சுன்னா வாயில சக்கரை அள்ளி போடணும்னு சொன்னல்ல?
ஆமா சித்தி.
வா சித்தி, உன் வாயில சக்கரை அள்ளி போடுறேன்.
அவ பாக்குற பார்வைய பாத்தீங்களா சித்தி?
என்ன பேச்சு! அச்சோ, அப்படியே தாலி கொடி கிடைச்சிருச்சான், போலீஸ் கூப்பிடுதான், இவங்க அப்படியே கிளம்பி போவாங்களாம், அப்படியே வாங்கிட்டு வந்து தாலிய கட்டுவாங்களாம். நம்ம வந்து சவால்ல தோக்க தயாரா இருக்கணுமா? யார்கிட்ட இதெல்லாம்?
அதான் அப்படியே எல்லாம் புஸ்ஸுன்னு போயிடுச்சுல.
இதுல யாரோ ஒருத்தர் 1.5 to 4 நல்ல நேரம் இருக்கு, அதுக்குள்ள கழுத்துல மாட்டி விட்டுறணும்னு வேற சொல்லிட்டு இருந்தாரு. தாலி போடுறதுக்கும் ஒரு பாக்கியம் இருந்தா தானே அது கழுத்துல நிக்கும்.
ஏங்க
வெற்றி,
இங்க வாயா. இம்புட்டு பிரச்சனைகளையும் இந்த விஷயத்துல நீ நேர்மையா நடந்திருக்கேன்னு நினைக்கும் போது என் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கியா. உன் நல்ல மனசுக்கு நல்லதுதான் நடக்கும்.
அப்பா,
நீ நல்லா இருப்பையா.
அக்கா, அக்கா, அக்கா.
ஆ வாதரு, உள்ள வாயா.
இல்லக்கா, பரவாயில்ல இருக்கட்டும். ஒரு முக்கியமான சொல்லியா போய்கிட்டு இருந்தேன். என்னை பார்த்து பேசணும்னு சொன்னதும் அப்படியே வந்துட்டேன். என்னக்கா, என்ன விஷயம்?
ஏன் எதிர இப்படிதான் வந்த உடனே காலைல சுடுதண்ணி ஊத்துன மாதிரி கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்லி பரப்பாவளா? நான் எதுக்கு உன்னை கூப்பிட போறேன்? கல்யாண விஷயம் தான் பேசணும். அதான் ஆற அமர உட்காந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கலந்து ஆலோசிச்சு பேச வேணாமா? இரு, நான் போய் உட்கார சேர் எடுத்தாரேன்.
அக்கா, எதுக்கு இதெல்லாம்?
அட இரியா,
குடுக்கா குடுக்கா.
இந்த உட்கார். டேய் பூசாரி, இந்தாடா, என் தம்பிக்கு வேத்து போது நல்லா விசிறி விடு.
ஐயோ அக்கா, வேணாம்க்கா.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, விசிறு. அட விசிறி விடுறா.
என்னக்கா விஷயம்?
ஒண்ணுமில்ல துரை, இத நானே எதிர்பார்க்கல. திடுதிப்புன்னு உங்க வீட்ல இருந்து வந்து சம்பந்தம் பேசிட்டீங்க. எங்க எனக்கு அப்புறம் என் புள்ள அனாதை ஆயிடுவானோன்னு நினைச்சு தவிச்சுக்கிட்டு இருந்தையா. ஆனா இப்போ உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு உன் புள்ளைய நீ கட்டித்தரேன்னு சொன்ன பாரு, எனக்கு அம்புட்டு சந்தோஷம்யா. அதான் அதுக்கு உறுதி பண்ற மாதிரி ஒரு நிச்சயத்தை பண்ணிட்டோம்னா என் மனசுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்யா. நான் ஏன் சொல்றேன்னா, உனக்கே நடந்ததெல்லாம் தெரியும். இப்படித்தான் மலருக்கும் அழகருக்கும் கல்யாணத்தை பேசிட்டு கடைசி நேரத்துல அவ காதலிக்கிறா அது இதுன்னு சொல்லி நிச்சயம் பண்ணதை அப்படியே நிப்பாட்டிவிட்ட. அதுல அப்போ நியாயம் இருந்ததால ஒத்துக்கிறேன். ஆனா எந்த கல்யாணத்துலயும் அது மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுல்ல, அதான் ஏன் சொல்றேன். மறுபடியும் அந்த மாதிரி நடந்துச்சுன்னா என் புள்ள ஏமாத்தத்தை தாங்க மாட்டா துரை, தாங்க மாட்டா. அதான்ப்பா சொல்றேன். என் மன திருப்திக்காக மட்டும் இல்ல துரை, ஊருக்காகவும் உறவுக்காகவும் சேர்த்து தான் சொல்றேன். ஒரு நிச்சயத்தை பண்ணிவிட்டா நல்லா இருக்கும்யா.
ஏக்கா, என் வார்த்தையில உனக்கு நம்பிக்கை இல்லையா?
இது மாதிரி தானே துரை போன முறை சொல்லிட்டு கடைசியில வேணான்ட்டு சொல்லிட்ட. நீ ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதை காப்பாத்துவேன்னு எனக்கு தெரியும் துரை. ஆனா வேற ஏதும் பிரச்சனை வந்து நீ உன் முடிவா மாத்திக்க கூடாதுல்ல, அதுக்கு தான் ஏன் சொல்றேன். இந்த வாரமே ஒரு நல்ல நாளா பார்த்து நிச்சயம் பண்ணிட்டோம்னா என் மனசு சந்தோஷமா இருக்கும்யா. இன்னும் இந்த விஷயத்த நம்ம ஊருக்குள்ள யாருக்கும் சொல்லாம ரகசியமா தான் வச்சிருக்கேன். நிச்சயத்தை பண்ணிட்டோம்னா என் தம்பி மகளை என் மகனுக்கு முடிச்சிருக்கேன்னு சொல்லி நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
சரிக்கா, உன் விருப்பம் அதுதான்னா இந்த வாரமே கோயில வச்சு நம்ம வீட்டு ஆளுங்க மட்டும் கலந்துக்கிட்டு நிச்சயதார்த்தத்தை முடிச்சிடுவோம்.
அப்பாடா, எனக்கு இது போதும்யா, எனக்கு இது போதும். வர ஞாயிற்றுக்கிழமை கூட நாள் நல்லாவே இருக்கு. நீ மட்டும் சரின்னு சொல்லிட்டேன்னா நான் கோயில சொல்லி வச்சிருவேன். ஏன்னா முகூர்த்த நேரம் பாரு, வேற யாரும் புக் பண்ணிட்டா அப்புறம் இடம் கிடைக்காது. அதான்.
ம் சரிக்கா, ஏற்பாடு பண்ணு. அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை வச்சுக்குவோம்.
சரியா தர, இதுக்கு தான் உன்னை வர சொன்னேன்.
ஏக்கா, இதை போன்லயே சொல்லிருக்கலாம்ல.
அதெல்லாம் நல்லா இருக்குமா. இதோ வந்துட்டான் பாரு.
வணக்கம் மாமா.
மாப்பிள
அட உக்காருங்க மாமா. ஏமா இப்படிதான் வீட்டுக்கு வந்தவங்களை வெளியே உட்கார வச்சு பேசுவியா?
ஏய்யா, நான் சொன்னா உன் மாமா எங்க கேக்குறான்?
என்ன மாமா இதெல்லாம்?
பரவாயில்ல, இருக்கட்டும். இதுல என்ன இருக்கு?
சொல்லுங்க மாமா, என்ன விஷயம்?
அழகரே, நான் தாயா உனக்கும் அகிலாவுக்கும் நிச்சயம் பண்றதை பத்தி பேச மாமனை வர சொன்னேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை உனக்கும் அகிலாவுக்கும் நிச்சயதார்த்தம்.
என்னையா இம்பிட்ட பெரிய விஷயம் சொல்லியிருக்க, சந்தோஷப்படாம அப்படியே நிக்கிற?
சந்தோஷப்படுறதுக்கு எனக்கு என்ன முத தடவையாம்மா நிச்சயம் நடக்குது? அதான் பல தடவை நடக்குது. எல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சா சரி.
ஏய் வாய மூடுறா, மாமா முன்னாடி இப்படியா பேசுவ?
உண்மையை தானம்மா சொல்கிறேன். மாமா நீங்களே சொல்லுங்க, நான் சொன்னதில் ஏதாவது தப்பு இருந்ததா?
இல்லை மாப்பிள.
போதுமா? மாமாவே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு.
ஆ இருந்தாலும் நீ இரியா துரை, மோர் எடுத்துட்டு வரேன், குடிச்சிட்டு போ.
சரிக்கா, நான் கிளம்புறேன். இல்லக்கா, நேரமாச்சு, நான் கிளம்புறேன்.
என்னையா நீ? சரியா.
சரி மாப்பிள, வரேன்.
மாமா சரி மாமா.
டேய் போய் வழி அனுப்பு.
சரிக்கா, நான் வரேன்.
சரியா. டேய், இவன் அந்த அகிலாவை கட்டணும்னு ஆசைப்பட்டான் தானடா?
ஆமாம்மா.
அப்புறம் ஏன்டா என் தம்பி இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசி அனுப்புறான்?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஏற்கனவே மலரோட கல்யாணம் வரைக்கும் பேசி அது நின்னு போனதுல அழகர் நொந்து போய் கிடந்தான். மறுபடியும் அந்த மாதிரி ஏதாவது நடந்தா என்னம்மா பண்றது? அந்த யோசனையால தான் அவன் அப்படி பேசிட்டான்.
ஏயா நீ அதை பத்திலாம் யோசிக்காதயா அழகரே. என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த கல்யாணத்தை அம்மா நடத்தி வைக்கிறேன், சரியா?
சரிம்மா.
ஏயா அத கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு அழகா சந்தோஷமா தான் சொல்லையா.
சரிம்மா.
<laughs>